அரிமளம் அருகே உள்ள ரெகுநாதபுரத்தில் ஸ்ரீ ஆதி விநாயகர் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா மேல்நிலை வயல் கிராமம் ரெகுநாதபுரம் கிராமத்தில் எழுந்தருள்பாலிக்கும் ஸ்ரீ ஆதி விநாயகர், ஸ்ரீ முனீஸ்வரர், ஸ்ரீ சுப்பிரமணிய கோவில் மகா கும்பாபிஷேக பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு கோயில் முன்பு யாகசாலை அமைக்கப்பட்டு கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்களும் விக்னேஸ்வரர் பூஜை, லட்சுமி பூஜை, கோபூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகளும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஐந்து கால யாக பூஜை நடைபெற்று வந்த நிலையில் இன்று ஆறாம் கால யாக பூஜை நடைபெற்றது. பின்னர் பல்வேறு புனித தலத்திலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீரை யாகசாலையில் வைத்து பூஜை செய்த சிவாச்சாரியர்கள் பின்னர் புனித நீரை தலையில் சுமந்து மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கோயில் ராஜகோபுரத்திற்கு எடுத்து சென்றனர். பின்னர் கோயில் கோபுரத்தை சுற்றி கருட பகவான் வட்டமிட ராஜகோபுர கலசத்தில் புனித நீரை ஊற்றி சிவாச்சாரியர்கள் வேத மந்திரம் முழங்க கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். இதில் அப்பகுதியை சுற்றியுள்ள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்த நிலையில் புனித நீர் பொதுமக்கள் மீது தெளிக்கப்பட்டது. பின்னர் தீபாராதனை காட்டப்பட்டு கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் அருள் பிரசாதமும் வழங்கப்பட்டது.
भवे भवे नाति भवे भवस्व मा
भवोद्भवाय नमः।
वामदेवाय नमो ज्येष्ठाय नमः श्रेष्ठाय नमो रुद्राय नमः।
मङ्गलविकरणाय नमो बलविकरणाय नमो बलाय नमः।
परप्रमथनाय नमः सर्वभूतशमनाय नमो मनोन्मनाय नमः।
घोरेभ्यो सघोरेभ्यो घोरघोरतरेभ्यः।
सर्वेभ्यः सर्व सर्वेभ्यो ईशानः सर्वविद्यानां ईश्वरः सर्वभूतानां ब्रह्माधिपते ब्रह्माधिपते ब्रह्मा शिवो मे अस्तु सदा शिवो। हिरण्यरूपाय हिरण्यपदये अम्बिकापदये उमापदये पशुपतये नमो नमः। ॐ नमो व्रातपतये। ॐ प्रमदपतये। ॐ एकदन्ताय। ॐ शिवसुधाय।
नमः।
மகாகணபதயே நமः.
वायु
வாயுசேதசிகத்கதாः
संवत्सरो विसुवर्णीयैः
நித்யாஸ்தேன ஜராஸ்தः.
सुप्रपद्योगं सुप्रपद्योगं सुप्रपद्यो
ஓம் ஹரிபத்ராபுத்திரமதாந்தமனாயோ சந்தம் வரத்தவே மனாமயமேகவக்ரோ காத்யாயனே சுசமோ கலிபக்தவாமே கோதைகண்டதர தட்சிணஹஸ்தநிதே.
ध्रुवारविन्दरश्मिः भूर्भुवस्सु वो भूर्भुवस्सु वो भूर्भुवस्सु वः ध्रुवदादितो नमो जातः इन्द्रस्वाग्निर्मदादिव पूर्णपवित्रे नैवाज्यं आपस्तम्भतु वैन।